சகோதர சகோதரிகளுக்கு எங்களது வாழ்த்துக்களை பரிமாறிக்கொண்டோம் சொல்ற மாதிரி நான் கிறிஸ்தவன் என்பதில் நான் பெருமை கொள்கிறேன் என்று வேற்றுமையை பாராட்டு அனைவரும் சமமாக இருக்கிறோம் என்று முதலமைச்சர் அவர்கள் தீபாவளிக்கு வாழ்த்து சொல்ல மறுக்கிறார்கள் ஆனால் நான் கிறிஸ்தவன் என்று கூறுவதில் பெருமைப்படுகிறேன் என்று மத வேற்றுமையை திராவிட முன்னேற்ற கழகம் தான் தொடர்ந்து பதிவு செய்து கொண்டிருக்கிறது ஆனா எப்ப பார்த்தாலும் பாரதிய ஜனதா கட்சியை பார்த்து வேற்றுமை ஏற்படுத்துகிறார்கள் என்று குற்றம் சாட்டுகிறார்கள் அது பொய் என்பதை நாங்கள் இந்த நிகழ்ச்சியின் மூலம் நாங்கள் நிரூபித்திருக்கிறோம் அது மட்டுமல்ல இன்னைக்கு வந்து திராவிட முன்னேற்றக் கழகம் செயற்குழுவில் தீர்மானங்கள் நிறைவேற்றி இருக்கிறார்கள் நிறைவேற்றி இருக்கிறார்கள் என்று சொல்வதை விட ஏமாற்றி இருக்கிறார்கள் தான் சொல்லணும் இன்றைக்கு பார்த்தீங்கன்னா ஐந்து இடங்களில் மருத்துவக் கழிவுகளை கேரளாவிலிருந்து கொட்டி அந்த மருத்துவக் கழிவுகள் நம்ம சும்மா சொல்ல முடியாது அதன் மூலம் தமிழகத்திற்கே நோய் பருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது அதை போய் நான் வைக்கம் போராட்டத்தின் வைக்கம் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டேன் என்று பெருமையாக சொல்கிறார்கள் ஆனால் அதே கேரளத்தில் முல்லை பெரியார் பிரச்சனை இருக்கிறது தமிழகத்தை குப்பை கூடமாக நினைத்து எவ்வளவு துணிச்சலாக வந்து கொட்டியிருக்கிறார்கள் என்றால் தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் ஒண்ணும் கண்டுக்க மாட்டாரு நம்ம குப்பை போட்டினாலும் அப்படின்றதுனால தான் இன்னைக்கு பசுமை தீர்ப்பாயம் முன்வந்து இன்னைக்கு கேரளாவில் இருந்து அதிகாரிகள் என்றால் வண்டி வண்டியாக குப்பைகள் இருக்கிறது ஆக மக்கள் தீர்மானமாக அதை எதிர்க்கிறார்கள் அதே மாதிரி பெருமையாக நிறைவேற்ற எட்டரை லட்சம் மக்கள் தாமே முன் வந்து இதில் பதிவு செய்திருக்கிறார்கள் ஆக அப்படிப்பட்டவர்கள் பட்டியலின மக்கள் பனிரெண்டு சதவீதத்தினர் பழங்குடி மக்கள் நாற்பது சதவீதம் இதில் பதிவு செய்தவர்கள் பிற்படுத்தப்பட்ட மக்கள் கிடை வாய்ப்பை மத்திய அரசு கொடுக்கிறேன் என்று சொன்ன பிறகும் அப்படி என்றால் தமிழக அரசு கைவினை கலைஞர்களுக்கு எதிராக இருக்கிறது சமூக நீதிக்கு எதிராக இருக்கிறது என்பதை நான் நேரடியாகவே குற்றம் சாட்டுகிறேன் அதே மாதிரிதான் புதிய கல்விக் கொள்கையில் எல்லா மாநிலங்களும் அதை ஏற்றுக்கொண்டு மாணவர்கள் நன்றாக படிப்பதற்கு ஆரம்பிக்கும் பொழுது புதிய கல்விக் கொள்கை ஏற்க மாட்டேன் ஆனா அதுக்குள்ள நிதியை மட்டும் எனக்கு கொடுக்கற எனக்கு கொடுக்க வேண்டும் என்று சொன்னால் எல்லா மாநிலங்களை போல ஏற்றுக்கொள்ளுங்கள் கல்வியாளர்கள் சேர்ந்து முடிவு செய்தது இதே அதே மாதிரி நாங்கள் சமூக நீதியை பாதுகாக்கிறோம் என்று ஆனால் பட்டியலின மக்கள் வாழ்கின்ற வேங்கை வயலில் கழி கலந்தவர்கள் இன்று வரை கண்டுபிடிக்கவில்லை அதே மாதிரி தான் டங்ஸ்டன் தொழிற்சாலை அங்கே வந்து பாத்தீங்கன்னா முதலிலே எல்லாவற்றிற்கும் அவர்கள் சும்மா இருந்துவிட்டு மக்கள் எல்லோரும் எதிர்ப்பு தெரிவித்தவுடன் பாரதிய ஜனதா கட்சி மக்களின் உணர்வுக்கு மதிப்பளிக்க கூடியது அதனாலதான் அந்த கருத்துக்களை சொன்ன உடனே மத்திய அமைச்சர் அதை ஒப்புக்கொண்டார்கள் ஆனால் இதை வைத்து ஒரு நாடகம் ஆடுவது ஆக எல்லாவற்றிலும் திராவிட முன்னேற்றக் கழகம் தோல்வி அடைந்திருக்கிறது அதனால் இவர்கள் எவ்வளவு தீர்மானம் நிறைவேற்றினாலும் விடியா ஆட்சிக்கு மக்கள் விடுதலை தருவார்கள் என்பது எனது கருத்தாக இருக்கிறது அதே மாதிரி அண்ணன் திருமாவளவன் அம்பேத்கர் அவர்களை அவர்கள் எல்லா விதத்திலும் விட்டுக் கொடுக்க தயாராக இருக்கிறார் என்பதை எனக்கு மனது காங்கிரஸ் அரசியல் ரீதியாக அவர்கள் எதிர்த்தார்கள் என்று நான் ஐம்பத்தி இரண்டுலயும் சரி ஐம்பத்தி நான்குலயும் சரி காங்கிரஸ் மரியாதைக்குறி அம்பேத்கர் அவர்களை ஒரு வேட்பாளர் தான் பாக்கணுமா இப்ப எவ்வளவோ அவர் அவரை போன்றவர்கள் நாங்க எதிர்த்து போட்டியிடல அவரை போன்றவர்கள் வெற்றி பெறட்டும் ஏன் முடிவு செய்யல அப்ப நீங்க காங்கிரஸ் ஒரு வேட்பாளராக வேட்பாளராகத்தான் மரியாதைக்குரிய அம்பேத்கர் அவர்களை பார்த்திருக்கிறது ஒரு தலைவராக பார்க்கவில்லை ஆக அப்படிப்பட்ட காங்கிரசிற்கு நீங்கள் இன்று வக்காலத்து வாங்கி கொண்டிருக்கிறீர்கள் பாரத ரத்னா எல்லாருக்கும் கொடுத்து தங்களுக்கு எல்லாம் கொடுத்து முடிச்ச பெற கூட அம்பேத்கர் அவர்களுக்கு கொடுக்க வேண்டும் அவர்களுக்கு நினைக்கல ஆனா அவர்களுக்கு இன்னைக்கு நீங்கள் வக்காலத்து வாங்கி கொண்டிருக்கிறீர்கள் அண்ணன் திருமாவளவன் அவர்களே உண்மை ஏன்னா இதே திருமாவளவன் அவர் தான் போராடி இருக்கிறார் இந்த புத்தகத்துல மத்திய அரசின் புத்தகத்துல வெளியிட்டது காங்கிரஸ் ஆட்சி காலத்துல நேரு அவர்கள் அம்பேத்கர் அவர்களை அடிக்கிற மாதிரி ஒரு கார்டூனை வெளியிட்டதை இதே திருமாவளவன் எதிர்த்து ஆனால் திருமாவளவன் ஓட்டு வங்கிக்காக இந்த அளவிற்கு எல்லாவற்றையும் விட்டுக் கொடுப்பார் என்று நமக்கு தெரியவில்லை அதனால் இந்தி கூட்டணியில் உள்ளவர்கள் அத்தனை பேரும் சுயநலவாதிகள் என்பதை அவர்கள் நிரூபித்துக் கொண்டிருக்கிறார் மேடம் அதே போல கோவை குண்டுவெடிப்பது வந்து

அவர்கள் உட்கார்ந்து பல முறை அந்த சிறப்பு புலனாய்வு நீதிமன்றத்திற்கு போய் அதற்கான எல்லா ஆவணங்களையும் அவர் சமர்ப்பித்திருக்கிறார் நான் உயிர்களுக்கு சீமான் அந்த சீமான பேரின் குடும்பங்களுக்கு என்ன பதிலை நீங்கள் சொல்கிறீர்கள் அது மட்டும் இல்ல மரியாதைக்குரிய ராமகோபாலன் அவர்களை தாக்கியதும் இவர்கள் தான் அது இவர்கள் மீது பச்சாதாபம் படுகிறீர்களே தவிர உயிரிலிருந்து அந்த குடும்பத்தை சார்ந்தவர்களுக்கு யார் பதில் சொல்றேன் பாஷா அவர்களை நீங்கள் ஆதரிப்பதற்கான காரணம் என்ன அடிப்படை காரணம் என்ன இவரை இந்த பகுதியை சார்ந்தவர்கள் இந்த மதத்தை சார்ந்தவர்கள் என்கிற காரணத்திற்காக எல்லாவற்றையுமே மறந்துவிடக் கூடாது என்பதுதான் எங்களது தாழ்மையான கருத்தாக இருக்கிறது தமிழக அரசும் அவர்களின் ஒரு ஒரு ஊர்வலத்துக்கு அனுமதி கொடுக்கிறாங்க இந்த மாநில தலைவர் ஒரு போராட்டம் நடத்துறாரு அதற்கு கைது செய்கிறார்கள் என்ன பாராபட்சம் என்பதை எங்களுக்கு கள்ளக்குறிச்சியில் கொழுக்கு போய் சாராயம் முடிஞ்ச சேர்த்தால நாங்கள் தான் அளவில் ஆரம்பிக்கிறோம் இதைத்தான் நான் சொல்றேன் இதை நான் திருப்பி சொல்லணும் அதே வார்த்தை நான் சொல்ல என்னாலே முடியும் ஆனால் நான் சொல்ல மாட்டேன் ஆக இவர்கள் ஆட்சியில் இருக்கும்போது தான் திராவிட மாடல் என்பது மக்களை ஏமாற்றி கொண்டிருக்கிறார்கள் விடியா அரசு விடியா அரசு அப்படின்னு சொல்லி அந்த விடியா அரசுக்கு மக்கள் விடுதலை தருவார்கள் ஏன்னா இதே ஆர் பாரதி அவர்கள் பட்டியலின மக்களை மிக மோசமாக சொன்னார் அரிஜன் அவர்கள் அந்த நீதிபதிகளுக்கு நீதிபதிகளாக வருவதற்கு கலைஞர் அவர்கள் தான் அம்பேத்கர் அவர்களை பற்றி இவ்வளவு ஒரு ஒரு நேர்மையாக கருத்தை பதிவு செய்ததற்கு மரியாதைக்குரிய அமித்ஷா அவர்கள் தெளிவாக சொல்லிவிட்டார்கள் நாங்கள் இவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்திருக்கிறோம் காங்கிரஸ் இந்த முக்கியத்துவத்தை கொடுக்கவில்லை பெயரை மட்டுமே நீங்கள் உச்சரிக்கிறீர்கள் என்பதை தான் நான் தெளிவாக பதிவு செய்தேன்னு சொல்றாங்க ஆனா அதை விட்டுவிட்டு எனக்கு பட்டியலின மக்கள் எவ்வளவு உதாசீனப்படுத்துகிறீர்களே தயாநிதிமாறன் என்ன பேசினாரு ஆக இவர்கள் பேசும்போது எல்லாம் பட்டியலின மக்களை உதாசீனப்படுத்தி தான் பேசுகிறாங்க அதனால்தான் வேற்றுமையை இவர்கள் விதைத்துக் கொண்டிருக்கிறார்கள் நாங்கள் ஒற்றுமை விதைத்துக் கொண்டிருக்கணும் என்பதை நான் தெளிவுபடுத்துகிறேன்